நாமெல்லாம் திராவிடமா ஆரியமா என்று கேட்டால் ரெண்டும் மாய்கை. நாமெல்லாம் லெமூரியர்கள், நாமெல்லாம் குமரி கண்டத்தை சார்ந்தவர்கள். இதை யாரும் மறக்க முடியாது. இந்த எந்த மண்ணில் நீ பிறக்க வேண்டுமானால் நான் பிறந்து விட்டேன் குமரி, அது பெருமைக்குரியது. நான் மீண்டும் மீண்டும் பிறக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த குமரி மண்ணில் தான் பிறக்க வேண்டும் என்று எண்ணுகிற எண்ணப்பாங்குடையவன் நான். அணுவால் ஆபத்து வருகிறது என்ற வார்த்தை நீங்கள் இனி சொல்லக்கூடாது, அச்சப்படுத்தக்கூடாது. நீங்கள் தைரியம் கொடுக்க வேண்டும். அறிவியல் தேவை, ஆனால் அறிவியல் மட்டுமே வைத்துக் கொண்டிருக்க முடியாத வாழ்வியலும் தேவை. நீங்கள் ஏதோ இந்த நாட்டுக்குள்ளே வந்த சில சாஸ்திர சம்பிரதாயங்கள் உங்களை என்னை பிரித்து வைத்திருக்கிற ஒளி, அந்த மண் உங்களுக்கு சொந்தம், எனக்கு சொந்தம், நாமெல்லாம் சொந்தக்காரர்கள் என்று சொன்னார்கள். அடிகளார் சொன்னா கேட்க ஆள் எவ்வளவு இருக்கு, ஃபாதர் சொன்னா கேட்க ஆள் எவ்வளவு, இதுதான் கணக்கு. ஒளி எப்பொழுது இந்த நாட்டை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ குமரியை பற்றியோ அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. இருந்தா சொல்லட்டும், சவால் விட்டு சொல்லுகிறேன். உடனே அங்க நம்பூதிரியை கூப்பிடு, அவன் சொக்கட்டா உருட்டுவான், உருட்டி அவன் பிள்ளையை கூப்பிடுவான், எடுன்னு எடுப்பான். அது தெய்வ குற்றம் இருக்குமா, நம்ம செய்தாம குற்றம். என்னங்க அநியாயம் இது, என்னங்க? இதை கேட்பதற்கு Kumari maha sabha வர வேண்டும். இன்னும் ஐயாறு இயக்க வேண்டும். அதை இயக்குவதற்கு இந்த Kumari maha sabha பொறுப்பேற்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக வெறும் தொலைவை வைத்து ஆடுகிறவர்களிடம் எங்களிடம் வாளும் இருக்கிறது வேலும் இருக்கிறது காட்டுகிற உள்நாட்டு மக்களை அணி திரட்டி நான் கொண்டு நிறுத்துவேன். குமரி மகாசபாவுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த கூடுகையில் கலந்து கொண்டு விளக்கேற்றி வைத்து அதோடு உங்களோடு சில கருத்துக்களை கலந்து கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை தந்த அனைவருக்கும் முதற்கென நெஞ்சனைந்த நன்றி, நல்வாழ்த்துக்கள். அதுபோல என்னுடைய முதல் வணக்கத்தை இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகிற போற்றுதலுக்குரிய ஆட்சித்துறை முன்னாள் அதிகாரி ஐயா அவர்களுக்கும், இந்த இயக்கத்தினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய அட்வொகேட் ராபின்சன் அவர்களுக்கும் மற்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, ஐஆர்இயில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது, IREL இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. அவர்கள் எப்படி வரவேற்றார்கள், எப்படி வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்குள்ளே ஒரு உள்கிடக்கை இருக்கிறது. Kumari maha sabha kanniyakumari யினுடைய திட்ட கமிஷன் இது திட்டமிட்டு கொடுத்தால் இதை kanniyakumari மாவட்ட கலெக்டர் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கலெக்டர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் கலெக்டருக்கு நேரடி தொடர்பு இருக்கிறது. எதை கேட்டாலும் மேலிடத்து உத்தரவு, மேலிடத்துல கேட்பேன் என்று சொல்கிற கலெக்டர்களை தான் நாம் அதிகமாக பார்க்கிறோம். கீழிடம் என்பது ஒன்று இல்லை. அதை இந்த Kumari maha sabha தான் உருவாக்கி காட்ட வேண்டும்.
கற்றுக் கொடுக்க பிறந்த மண் இந்த மண். இந்த ஆன்மீகத்திலும் சரி அரசியலிலும் சரி அனைத்தையும் கற்றுக் கொடுத்த மண் இந்த மண். காரணம், இந்த மண் தான் மானுடத்தினுடைய பிறப்பிடம். நாமெல்லாம் திராவிடமா ஆரியமா என்று கேட்டால் ரெண்டும் மாய்கை. நாமெல்லாம் லெமூரியர்கள், நாமெல்லாம் குமரி கண்டத்தை சார்ந்தவர்கள். இதை யாரும் மறக்க முடியாது. குமரி கண்டத்திலிருந்து வந்த மனிதன் தான், அங்கிருந்து அவன் கொண்டு வந்த மொழிதான், அங்கிருந்து அவன் கொண்டு வந்த நம்பிக்கைகள் தான் பரதகண்டம் முழுக்க, இந்தியா முழுக்க, இமயமலை சாரல் வரை சென்று மனிதனை ஒரு சிறந்த உலகில் சிறந்த குடிகளாக்கி தந்தது. நிறைய வரலாற்று பிழைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, இப்பொழுது நடக்கிறது. கற்றுக் கொடுக்க வந்த இனம் தமிழினம். தமிழினம் என்றாலே குமரியிலிருந்து ஆரம்பித்ததுதான் தமிழினம். எனவே தம் குமரி சென்னைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், சென்னை டெல்லிக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், டெல்லி உலகிற்கு கற்றுக் கொடுக்கிற நிலைமையை உருவாக்க வேண்டும். கற்றுக் கொடுக்கிறவர்களுக்கு அந்த கல்வி அறிவு தேவைப்படுகிறது. Kumari maha sabha அதை எடுத்திருக்கிறது, எந்த ஐயப்பாடும் இல்லை. ஆனால் செயல்படுத்துவதிலே நடைமுறையிலே நிறைய சிக்கல் இருக்கிறது. என்னை கேட்டால் கப்பலா கம்பெனியா என்று ஒரு கேள்வி. இப்ப எது அவசரம்? என்னை கேட்டால் கம்பெனி தான். கம்பெனியிலிருந்து உற்பத்தியானால்தான் கப்பலே ஓட்ட முடியும், துறைமுகம் வந்து பயன். இங்கு எந்த உற்பத்தியும் இல்லையானால், இங்கு எந்த கம்பெனியும் இயங்கவில்லையானால் கப்பல் வந்து என்ன பயன்? வெற்று கப்பல் வந்து விட்டு போகுமா? எனவே துறைமுகம் தேவைதான். அதுவும் குளச்சல் என்றாலே துறைமுகம். இத்தனையும் இந்த துறைமுகங்களெல்லாம் இன்று வந்திருக்கிற நாகரிக துறைமுகங்களுக்கெல்லாம் முன்னோடி துறைமுகம் குளச்சல் தான். வரலாற்று பிழை அதை அப்படியே போட்டு வைத்திருப்பது. அதற்கு ரெண்டு காரணம். நம்முடைய தமிழனுக்கிட்ட ஒரு வீரம் என்ன என்று கேட்டால், பெண்கள் முரத்தை எடுத்து புலியை விரட்டியவர்கள் இல்லை, முற்றத்துக்கு வந்த புலியை முரத்தால் விரட்டிய வீர தமிழ் தாய் என்று பேசுகிறோம். முரம் ஒன்று ஆயுதம் இல்லை, முரம் ஆயுதம் இல்லை. ஆயுதம் இல்லாமலே தன்னுடைய தடுப்பு மூலமாகவே அந்த வெற்றி பெற்ற அந்த மரபு இப்பொழுது அதுதான் நடக்கிறது. ஏதாவது ஒரு முன்னிலையிலே இருக்கிற ஒரு சமுதாயத்தை எழுப்பிவிட்டு அவர்கள் முரத்தை தூக்கி விடுவார்கள். அவர்களிடம் எந்த ஆயுதமும் இல்லை. ஆயுதம் வைத்திருக்கிற நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் மெஜாரிட்டி மக்கள், இந்த மண்ணின் சுகதுக்க லாப நஷ்டத்தை மான மரியாதையை காக்க வேண்டிய நாம் பார்வையாளர்கள். அதுதான் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சோதனை. என்னை பொறுத்த மட்டும் இந்த மண்ணுக்குள்ளே இருக்கிற வேரிலே இருபத்தைந்து சதமான வேர் எனக்கு சொந்தமானது. குமரி மண் சிறக்க வேண்டும், இந்த எந்த மண்ணில் நீ பிறக்க வேண்டுமானால் நான் பிறந்து விட்டேன் குமரி, அது பெருமைக்குரியது. நான் மீண்டும் மீண்டும் பிறக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தால் அந்த குமரி மண்ணில் தான் பிறக்க வேண்டும் என்று எண்ணுகிற எண்ணப்பாங்குடையவன் நான். இங்கே இந்துக்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாம் இல்லை. அந்த ஐஆர்இயிலே வேலை பார்த்து ஐஆர்இயிலிருந்து பிழைப்பு நடத்துகிற நிறைய பேர், எங்கள் பக்தர்களிலே தொண்ணூறு சதமானம் பேர் ஐஆர்இயிலே கை நாட்டு போட்டு கா காசு வாங்கிய சாதாரண மக்கள் தான் இந்த வட்டாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய பிள்ளையை என்றாவது கூப்பிட்டு கேட்டிருக்கிறோமா? இல்லை. ஏதோ கூட்டத்தை போல யாரோ வார்கள், சம்பந்தம் இல்லாதவர்கள் அவர் கூட்டமாக கூட்டி வருகிறார்கள், பேசுகிறார்கள், கருத்து கேட்டோம், கருத்து கேட்பு பாதியிலே முடிகிறது. யாரையும் வந்து கேட்டுக்கொள்ள உள்ளபடியே எனக்கு அவரை செல்வராஜ அவர்களை சந்தித்து நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் எந்த வழியிலும் இங்கே நுழைந்து பார்க்க வேண்டும் நான் ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தேன். பிரச்சனை கேள்விப்பட்டேன், எனக்கு எப்படி தோணியதோ என்ன உள்ள புகுத்திட்டார். நான் வந்திருக்க வெற்றி நமக்கு தான். ஐஆர்இ ஓடும், ஐஆர்இ செயல்படுவோம். அது இந்த மண்ணின் உரிமை, உரிமை பெருமை. பாருங்க, வழி நடப்போம். கடற்கரை பத் ஒரு கிலோமீட்டர் வீதியிலே கடற்கரை இருக்கலாம். அங்கு வாழுகிற உயிர்கள்லாம் நம்முடைய உறவுகள், நமக்காக எதுவும் செய்வார்கள். நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். அணு உலை எதிர்ப்பு இயக்கத்தில் நான் மிக தீவிரமாக இருந்தேன். காரணம், அணு உலை ஆபத்தானது, நூறாண்டு இருநூறு ஆண்டு புல்லு முளைக்காது எல்லாம் சொன்னார்கள். அந்த அணுவினுடைய அந்த ஆக்கம் குறிப்பாக குமரியில ஆறு ரன் அளவுக்கு இந்த மண்ணிலே இருக்கிறது. அப்படின்னா அதிகமான கதிர்வீச்சுக்கு வாய்ப்புள்ள இந்த மண்ணுக்குள்ளே, காரணம் அந்த வட்டாரத்தில் வாழுகிறவர்கள். இன்றைக்கு இந்த தமிழகத்தினுடைய சபாநாயகர் சுயேட்சையாக வந்த கடைசி அவர் தான் எம்எல்ஏ. அதுக்கு முன்னுக்கு சுயேட்சை நிறைய வந்திருக்கு, ஆனால் அவருக்கு பிறகு யாரும் இதுவரை வரல. கடைசியாக வந்த அவரை நிறுத்தி வேலை செய்து வெற்றி பெற வைத்தது நான். என்னுடைய தலைமையில் நடந்த கூட்டத்தில் தான் அவரை சுயேட்சையாக நிறுத்தின. இந்த மண்ணுக்கு பெருமை உண்டு, இந்த மண்ணை நிர்ணயிக்கிற அந்த மண்ணின் மக்களாக இருக்க வேண்டும் ஒழிய சேர்த்தார்கள். முதல்வர் அவர்கள் எல்லாரையும் சந்தித்து கருத்து கேட்டார்கள். நான்கு பிஷப், நான், அதுபோக இங்கே இருக்கிற அறிஞர்கள், பெரியவர்கள், அரசியல் தலைவர்கள், குறிப்பாக ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ அமைச்சர்கள் எல்லாம் எங்களுக்கு வாகன ஓட்டிகளாக வந்தார்கள், எங்களை கொண்டு போனார்கள். அம்மையார் உத்தரவு, அம்மையார் உத்தரவு ஆண்டவருடைய உத்தரவோட க வலுவானது. ஏன்னா எங்களை கொண்டாங்கன்னாங்க. ஆனால் மரியாதையாக கொண்டு வர சொன்னார்கள். செல்லப்பாண்டி இறக்க வண்டி ஓட்டுறாங்க இங்கே அங்கே இல்லை இல்லை நான் தான் ஓட்டுறேன், நான் தான் டிரைவர், நீங்கள் தான் மாஸ்டர் சீட்டில் இருக்கணும், இன்றைக்கு மினிஸ்டர் நீங்கள் தான் உள்ள கூட்டு போனார். இப்போ எல்லாரும் இருந்தோம். எல்லோரும் பேசுவதற்கு அச்சப்பட்டார்கள். காரணம் அந்த அம்மையாருடைய பார்வை அது. அப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததில்லை. காமராஜர் எங்கள் வீட்டுக்கு ஐந்து முறை வந்திருக்கிறார். எல்லா தலைவர்களையும் ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும். kanniyakumari மாவட்டத்தினுடைய முதல் காங்கிரஸ் தலைவராக என்னுடைய தந்தை இருந்தார். அரசியல் காரியங்கள் எல்லா வகையிலும் எங்களுக்கு தொடர்பும் காரியங்கள் இருக்கிற காரணத்தினால் நான் ஓரளவுக்கு நான் சுதாகரித்துக் கொண்டிருக்கிறேன், மற்றவர்களெல்லாம் தயங்குகிறார். இப்போ நான் மெதுவாக எழுப்பினேன், வேண்டாம் சாமி உட்கார்ந்து பேசுங்க, நான் ஆண்டவனுக்கும் மனிதனுக்கு இடையிலே உங்களை குருவாக வைத்திருக்கிறேன், குருநாதன் இருக்க நான் இருக்கக்கூடாது, நீங்க இருந்தே பேசுங்கட்டாங்க. ஒரே போடு. நான் யோசித்தேன், பெரிய வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். அப்ப என்னம்மா என்று கேட்டார். அவர்கள் கேட்டார்கள், சாமி அணுவால் ஆபத்து வருகிறது என்ற வார்த்தை நீங்கள் இனி சொல்லக்கூடாது, அச்சப்படுத்தக்கூடாது, நீங்கள் தைரியம் கொடுக்க வேண்டும். காரணம் நான் ஒன்று சொல்லுகிறேன், நாமெல்லாம் இப்ப செக்ரட்டேரியட்டில் இருக்கிறோம். தமிழகத்தினுடைய தலைமைச் செயலகத்திலே தலைமை அமைச்சர் முன்னிலே அவருடைய குருநாதர் மற்றும் பெரிய பெரிய மத தலைவர்கள்லாம் நாம் ஒன்றாக இருக்கிறோம். இப்பொழுது ஆகாய வழியாக வந்து விமானத்திலே ஒரு அணுக்குண்டை போட்டால் நாம் என்ன ஆவோம்? அணுவினுடைய ஆபத்து அணு உலகில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கிறது என்று பேருண்மை எடுத்து சொல்கிற ஆற்றல் அந்த அம்மாவுக்கு இருந்தது. நான் அசந்தும் போனேன், நான் அடங்கியும் போனேன். இல்லை, ஒரு விஷயம் தெரியாததுவரை நாமும் போராடணும்னு நினைக்கிறோம். இது சரிதானே? அப்படியானால் சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ், அதனுடைய சேஃப்டிக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அலசுங்கள், பேசுங்கள், கேளுங்கள். எங்களை டெல்லிக்கு அனுப்பினார்கள். எங்களை மட்டும் இல்லை, அந்த வட்டாரத்திலிருந்து மிக சாதாரண சாமானியர்களை எல்லாம் அழைத்து ஒரு குழுவாக அச்சத்தை அகற்ற வேண்டியது மத்திய அரசுடைய கடமைன்னு அனுப்பிவிட்டாங்க. நாராயணசாமி அவர்கள் பாண்டிச்சேரியினுடைய முதல்வர் இருந்தார், அப்பொழுது அமைச்சராக இருந்தார். அவர் தான் பொறுப்பேற்றார். போனோம், பேசினோம், வந்தோம், எல்லாம் செய்தோம். அது திறக்கப்பட்டது. இதுவரை அழிவை பற்றி நமக்கு தெரியவில்லை தெரியவில்லை நிறைய அழிவு நமக்கு தெரியாமலே இருக்கலாம். யாருக்காவது கொரோனாவை பற்றி அதுக்கு முன்னதாக தெரிந்ததா இல்லையா? அப்படி ஒன்று வரும், நம்ம வாழ்வையே புரட்டி போட்டுறோம், சொல்ல முடியாது. அறிவியல் தேவை, ஆனால் அறிவியல் மட்டுமே வைத்துக் கொண்டிருக்க முடியாத வாழ்வியலும் தேவை. வாழ்வாதார வாழ்வாதாரம் என்று பேசுகிறவர்கள் அவர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்தை பற்றியே தெரியாது. அவருடைய வாழ்வாதாரம் அப்படி பேசுவதும் கூட்டம் போடுவதும் அப்படி கலெக்டர் நான் பேசிட்டேன் அப்படி அப்படியே போறாங்க. அதை மட்டும் நம்பிக்கொண்டிருக்காமல் இன்றைக்கு பேராசிரியர் டாக்டர் அவர்கள் இளைஞர்களை நம்பிக்கை எடுக்கணும்னாங்க. ஜல்லிக்கட்டாக இருந்தாலும் இளைஞர்களால் தான் வெற்றி பெற்றோம் இல்லையா? இன்னைக்கு பக்கத்து நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வந்திருக்கிறது. அந்த புயல் இங்கு அடிக்காது என்று மட்டும் சொல்ல முடியாது. இளைஞர்களை நாம் கவர வேண்டும். அவர்களுக்கு எட்டவில்லை. குமரி மகாசபாவா பெரியவர்களாக இருப்பார்கள் இல்லையா? ஏஎஸ்ஐ ஆஃபீஸர் எல்லாரும் நம்ம ரிட்டையர்டு ஆஃபீஸர்ஸ், எல்லாருக்கும் நிறைய பென்ஷன் வருது இல்லையா? நமக்கு எந்த கவலையும் இல்லை. வருவாயை பற்றி கவலை இல்லாதவர்கள் இல்லையா? வாழ்வியலை பற்றி கவலை இல்லாதவர்கள், ஒரு அதிகார அதிகார வர்க்கத்தை கெட்டு பயப்பட தேவையில்லாத அளவுக்குள்ளவர்கள் மட்டும் நாம் கூடுகிறோம். இது பயனல்ல. வாருங்கள், நான் வருகிறேன். மணவாளக்குறிச்சியிலிருந்து ஆரம்பிப்போம், எல்லா ஊருக்கும் போவோம். ஐயாறை இயங்க வேண்டும்.
இதற்கென்று ஒரு இயக்கம் ஒன்றொன்றாக நாம் செய்வோம். உள்ளபடியே என்னை இன்று அழைத்ததற்கு நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் வாழ்த்தின் மூலமாக ஆரம்பித்தோம். அதுபோல Kumari Maha Sabha, Kumari மகாசபாவே லெமூரியாவினுடைய ஆணிவேர். எனவே அந்த Kumari maha sabha வெற்றி பெற வேண்டும். அதுபோல இன்னொரு செய்தியை சொல்றேன். இங்கே நீங்கள் ரெண்டு அரண்மனையை பற்றி பேசினீர்கள். திருவிதாங்கூர் அரசர் மரணம் அடைந்த பொழுது நான் சென்றேன். நான் பாத யாத்திரை சென்ற பொழுது அவர் சொன்னார், நீங்கள் பாத யாத்திரையை திருவனந்தபுரத்தோடு நடத்தி விடக்கூடாது, இந்தியா முழுக்க கொண்டு போக வேண்டும். வைகுண்ட ஐயா தான் சமத்துவத்தை சகோதரத்துவத்தை இந்த நாட்டிலே அனைவருக்கும் அனைத்தும் என்ற அற்புதமான கொள்கையை கொண்டு வந்தவர். ஒவ்வொருவனையும் தெய்வமாக்கிற கண்ணாடியிலே கடவுளை காணுகிற உன்னதம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். இதுவரை வந்துட்டு போயிடக்கூடாது. அன்று எங்கள் முன்னோர்கள் சிறைப்படுத்தினார்கள், கொடுமைப்படுத்தினார்கள். அதற்காக நான் மாப்பு பறைகிறது, மாப்பு ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த பயணம் டெல்லி வரை செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ டெல்லி வரை போனால் நான் பஸ்ஸில் போவேன், காரில் தான் போவேன். ஒருவேளை மிஞ்சி போனால் நான் ஆகாய விமானத்தில் ஏறக்கூடாதுன்னு ஒரு சத்தியம் வைத்திருக்கிறேன். இங்கே விமான நிலையம் கேட்டீர்கள், அது எனக்கு பயன்படாது, ஆனால் நாட்டுக்கு பயன்படும் இல்லையா? எனக்கு பயன்படாதது நாட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிற அறியாமையிற்கு பிறந்தவன் அல்ல நான். அறிவுஜீவிகளோடு வாழ்ந்து இந்த மண்ணின் சிறப்பை சிறப்பிக்க வேண்டும் என்று இருக்கிற காரணத்தினால் நாங்கள் சென்ற பொழுது ராணி இவங்க ரெண்டு பேரும் வந்து நின்றார்கள். அவர்கள் நாங்கள் உட்கார மாட்டோம், நீங்கள் இருங்க என்று உட்கார வைத்து உங்களுக்கு தண்ணீர் தர மாட்டோம், காரணம் இன்னும் பதினைந்து நாள் கழியவில்லை, அரசர் இறந்து நாங்கள் யாரையும் அனுமதிப்பதில்லை, நீங்கள் ஒரு குருநாதர் தெய்வம் போல வந்திருக்கிறீர்கள், அரண்மனையிலே ஆரோகணிகள் இருக்க வைத்து விட்டு குடிக்க தண்ணீர் கூட கொடுக்கக்கூடாது, அதனால் கொடுக்க மாட்டோம், தப்பாக நினைக்கக்கூடாது என்று அமைதியாக கேட்டார்கள். அவர்கள் என்ன கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நம்முடைய இரணியல் கொட்டாரம், நம்முடைய முன்னோர்கள் ஆண்டதன் அடையாளம், அந்த கொட்டாரத்தை புதுப்பிக்க வேண்டும். நீங்கள் நினைத்தால் முதல்வர் உங்கள் பேரிலே பெரிய ஜெயலலிதா அவர்கள் பெரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லி ஒரு ரெண்டு கோடி ரூபாய் அலாட் பண்ணி அதை புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். நான் அம்மையாரிடம் கேட்டேன். மூணு கோடி ஒதுக்கினார்கள். மூணு கோடி ஒதுக்கிறார் அவர்கள் அதனுடைய தேவை அறிந்தது. அப்போ நம்ம கொண்டு போனோம். Kumari maha sabha தான், நான் தான் Kumari maha sabha தான். இல்லை, நான் அம்மாவோட நான் கேட்டது Kumari maha sabha சார்பாக தான். இல்லை, நம்ம மக்கள் நம்முடைய வரலாறு இரணியல் இருந்து இவ்வளோ பெரிய கொட்டாரம் இவ்வளோ இருந்து அழிந்து போனது, சரி அதை திருப்பி அமைப்போம். இரணியலுக்கு பிறகுதான் பத்மநாபன், பத்மநாபுரத்துக்கு தான் திருவனந்தபுரத்தில் இருக்கிற கவுடியார் பேலஸ் எல்லாமே எல்லாம் நம் முன்னோர்கள் என்னை சேர்த்து சொன்னார்கள். நம்முடைய மண் நம்முடைய கொட்டாரம் என்று சொன்னார்கள். நான் கேட்டேன். அப்போ அவர்கள் சொன்னார்கள், ஏதோ இந்த நாட்டுக்குள்ளே வந்த சில சாஸ்திர சம்பிரதாயங்கள் உங்களை என்னை பிரித்து வைத்திருக்கிற ஒழிய இந்த மண் உங்களுக்கு சொந்தம், எனக்கு சொந்தம், நாமெல்லாம் சொந்தக்காரர்கள் என்று சொன்னார்கள். நாம் தான் இந்த திருவிதாங்கூருடைய ஜென்மி என்று சொன்னார்கள்.
நான் கதை விடுகிற ஆள் இல்லை, என்னை கப்சா அடிச்சுட்டு போறதுக்கு அவசியம் இல்லை. நான் எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், பதிவு செய்யப்பட்ட விஷயம். எனவே இன்று அது புனருத்தானம் செய்யப்படுகிறது. இப்படி இன்னும் நிறைய இருக்கு. இந்த மண்ணுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்கிறது. மருத்துவம் என்று சொன்னால் இந்த உலகை பல்லாயிரம் ஆண்டு காத்த சித்த வைத்தியம் நம் மண்ணினுடைய அற்புதமான வைத்தியம். ஏன் இதை ஒரு உயர்த்தி பிடிக்கக்கூடாது இல்லையா? நமக்கு இப்போ இந்த இந்த பேண்டமிக் டைம்ல சித்தம் உதவிய அளவுக்கு எந்த வைத்தியம் உதவவில்லை. அப்ப அதுக்குள் இருக்கிற நுட்பங்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இந்த அரசிடம் போராட வேண்டும். அரசாங்கங்கள் ஏதோ காலத்தை கடத்துகிறார்கள். குத்துமதிப்பா ஓட்டு கிடைக்கிறவங்களாம் அவங்களுக்கு வேணும் இல்லையா? அடிகளார் சொன்னா கேட்க ஆள் எவ்வளோ இருக்கு, ஃபாதர் சொன்னா கேட்க ஆள் எவ்வளோ, இதுதான் கணக்கு. எப்பொழுது இந்த நாட்டை பற்றியோ இந்த மண்ணை பற்றியோ குமரியை பற்றியோ அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. இருந்தா சொல்லட்டும், சவால் விட்டு சொல்லுகிறேன். ஏன்னா நான் வாழுது எனக்கு எண்பத்தி எழுபத்தி எட்டு இந்த மண் சிறக்க வேண்டும், எதிர்கால மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். நிம்மதி இல்லாமல் ஆக்குவதே அரசியல் தான். எனவே இந்த அரசியல்வாதிகளை எல்லாம் நாம் அழைத்து பேசணும். அருமைக்கும் பெருமைக்குரிய என்னுடைய மகனுக்கு ஈடான முதல் முதலாக இந்த மண்ணிலே ஒரு எம்பியாக நம்பி கொண்டு வர வேண்டும் என்று நான் குரல் கொடுத்தேன், நான் வேலை செய்தேன். இந்த எம்பியாக பார்க்கிறோம் நம்ம வீட்டு பிள்ளை, அங்கே கை நீட்டம் கிடையாது இல்லையா? அப்ப பயன்படுத்தணும். பயப்படுகிறான், எனக்கு தெரிகிறது பிள்ளை பயப்படுது கொஞ்சம், சிரிக்கிறேன், சின்ன பையன், நம்ம பையன். அப்ப நான் அவர்கிட்ட சொல்லுவேன், என் ஆண்டே பயப்படுறான்னு. இல்லை சாமி இல்லை, நீ தான் நீங்க இருக்கிறது எனக்கு என்ன அப்படிம்பா. ஆனாலும் நீ பயப்படாதே, நீ தான் இந்த மண்ணுடைய பிரதிநிதி இல்லையா? நாங்களாம் நம்பிக்கையோடு ஒன்று எடுத்திருக்கோம். அதனால எந்த கவலையும் படாங்க, என்ன சொன்னாலும் செய்வார். அவருக்கு வந்து இனி சம்பாதிக்க வேண்டியதில்லை. டெய்லி சில கோடி ரூபா அவருடைய தாப்ப சம்பாதிச்ச தொழில் நடந்துட்டு இருக்கு. நல்லா இருக்கிறார், நல்லா செய்வார். நம்பிக்கையான ஒரு எம்பி இருப்பது நமக்கு பெருமைக்குரியது. அதுபோல மற்றவர்களையும் படிப்பிக்கணும். நான் கூப்பிட்டேன் ஒரு எம்எல்ஏ, அங்கிள் எனக்கு கொஞ்சம் சொந்த வேலை இருக்கு, அப்போ எங்களுக்கெல்லாம் இல்லையா? இல்லை, எனக்கு இந்த வயசுக்கு மேலே நாங்கள் நீ எம்எல்ஏ ஆகிறதுக்காக வாழ்கிறோம், நான் விளவங்கோடு தொகுதியில் நிற்க போகிறேன்னா, எந்த தொகுதியிலையாவது எனக்கு டிக்கெட் தாரங்க கேட்க போகிறேன்னா இல்லை. ஆனால் இந்த மண் நம்முடைய மண். எம்எல்ஏ இருந்தால் தான் மண்ணை காக்கணும்னு, மந்திரியாக இருந்தால் காக்கணும் இல்லை. போற்றுதலுக்குரிய பெரியவர் நம்முடைய ராபின்சன் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய சிந்தனை வந்திருக்கிறாங்கன்னா நான் உள்ளபடியே நான் அவர்களை பாராட்டல்ல, அவரை போற்றி புகழ்ந்து சிறக்கவில்லை. இப்படிப்பட்ட மனிதர்கள் நம் மண்ணிலே இருக்கிறார்கள். மண்ணை சிந்திக்கிறவர்கள், மனிதனை சிந்திக்கிறவர்கள், நம் மண்ணுடைய உயர்ச்சி எங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கிறவர்கள். எனவே காலத்தினுடைய தேவையை Kumari maha sabha, காலத்தினுடைய அந்த கடமை, அதை நாம் பாதுகாக்க வேண்டியது. விவேகானந்தர் இந்த மண்ணிலே வந்து விவேகத்தை பெற்று சென்றான். அதிருப்தியோடு வந்தான். பேய்கள் குடியிருக்கிற கூடாரம் என்று இந்த மண்ணை ஏமாற்றி ஏற்றிட்டான். தமிழகத்தினுடைய தென்கோடியிலே குமரிக்கு வந்தான். குமரி அவனுக்கு கற்றுக் கொடுத்தது. அவன் சகோதர சகோதரிகளே என்ற வார்த்தையை அதற்கு சொல்லுகிறான். நைசிக பிரம்மச்சரியம் என்று சொல்லி பெண்ணை தீண்டாதவனாக நினைக்காதவனாக இருந்தவன் பெண்ணையும் தன்னுடைய சமமாக கருதுகிற மண். இந்த மண்ணுடைய சிறப்பு தான் அவனை ஆளாக்கியது. எனவே குமரி மாவட்ட வளர்ச்சி ஆலோசனைக்காக இன்று கூடியிருப்பது மிக சிறப்பு. ஏன்னா வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, அது எந்த ஐயப்பாடும் இல்லை. அரசியல் வளர்ச்சி இல்லை, ஆன்மீகத்திலே சிறந்த மண் இந்த மண். ஆனால் ஆன்மீகத்தில் கூட வளர்ச்சி இல்லை. ஒன்று கேட்கிறேன், நம்ம இதெல்லாம் பேசணும். அறநிலையத்துறையை பற்றி நம்ம பேசணும். இல்லை, அறநிலையத்துறையும் பெரிய பகுதி நம்ம நம்ம மண்ணில் வச்சிருக்கோம். மண்டைக்காடு தான் பிரச்சனை இல்லையா? மண்டைக்காடு தான் பிரச்சனை. மண்டைக்காடு யாருக்கு சொந்தம்? அப்போ அந்த மண்டைக்காடு அம்மன் கோயில் இருக்கிறது, தீப்பிடித்தது, அதற்கு மாற்ற வேண்டும். உடனே கேரளத்திலிருந்து ஆள் கொண்டு வராங்க. நம்ம ஏங்க கேரளத்திலிருந்து பிரிந்து வந்தோம் என்ற கேள்விதான் எனக்கு வருகிறது. நான் பிரிந்து வந்ததை நம்முடைய சுயமரியாதை காக்கப்பட வேண்டும் என்பது. அப்ப இங்க இருக்கிற சித்தாந்தங்கள், இங்க இருக்கிற செயல்பாடு, இதுகளை பற்றி யோசிக்க உடனே அங்கிருந்து நம்பூதிரியை கூப்பிடு, அவன் சொக்கட்டா உருட்டுவான், உருட்டி அவன் பிள்ளையை கூப்பிடுவான், எடுவுன்னு எடுப்பான். அது தெய்வ குற்றம் இருக்குமா? நம்ம செய்தாம குற்றம். என்னங்க அநியாயம் இது? என்னங்க இதை கேட்பதற்கு Kumari maha sabha வர வேண்டும். நீங்க கிறிஸ்தவர் நினைக்காங்க. நான் நான் கிறிஸ்தவன், நான் இஸ்லாமியன் இல்லை, நான் கிறிஸ்தவன். அவர்களை நேசிக்கிறார்கள். நேற்று கூட டெல்லி சென்னையிலே எனக்கு மத நல்லிணக்கத்துக்கான விருது ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்கமும் இஸ்லாமிய அமைப்பு கொடுத்திருக்கிறார். அதுபோல சென்னையில் இருக்கிற சீதக்காதி அறக்கட்டளை ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாயும் மத நல்லிணக்க விருதும் பதக்கமும் தந்திருக்கிறார். ஆனால் நான் வாழுகிறது சரி என்று தான் நான் நினைக்கிறேன். சார்ந்தவர்களை நான் விட்டதே இல்லை, அவர்களை என்னோடு தான் வைத்திருக்கிறேன். அவர்களுடைய சுகதுக்கம், லாபம், நஷ்டம் அனைத்திலும் நான் பங்கேற்கிறேன். எனவே குமரி மாவட்டத்திலே இருக்கிற கோயில்கள் பிரச்சனை அங்கதான் ஆரம்பிக்குது. இன்னைக்கு மற்ற எல்லா மாவட்டத்திலையும் இப்போ திருச்செந்தூர் இருக்கு, பழனி இருக்கு, அந்தந்த கோயிலுக்கு தனித்தனி அறங்காவலர்கள் நம்ம வாங்கணும். எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் நமக்கு பங்கு தரலை இல்லையா? மண்டைக்காடு ஒரு அறங்காவலர் குழு, சுசீந்திரன் தனி அறங்காவலர் குழு. அப்பதான் சுசீந்திரத்தை சுற்றி போயிட்டார்கள் இருக்கவன் அதுல பங்கேற்க முடியும். மண்டைக்காடு மண்டைக்காடு அதுபோல எல்லா கோயில்களையும் kanniyakumari முதல் அனைத்து ஆலயங்களுக்கும் தனித்தனி அறங்காவலர் குழு மற்ற மாவட்டங்களைப் போல வைக்க வேண்டும். அதுபோல மற்ற மாவட்டங்களிலே எல்லா சமுதாயத்தவர்களுக்கும் அந்த ஒரு நாள் மண்டகப்படி கொடுப்பது போல kanniyakumari மாவட்டத்தில் பிறந்தவனுக்கு இந்த கொடுத்து வாய்ப்பு இல்லையா?
அதற்காக இத்தனை கோயில்கள், அதற்காக இவ்வளவு சொத்தை நாம் கேரளத்தோடு வாங்கி நாம் தந்திருக்கிறோம். மாஸ்டர் நேசமணி அவர்கள் தெளிவாக பேசி வாங்கி கொடுத்தார்கள். அந்த காசு என்ன ஆகுது என்றே தெரியவில்லை, என்ன நடக்கிறது என்பதே தெரியவில்லை. தயவு செய்து அதையும் நான் கற்று சொன்னேன். நமக்கு பங்கேற்பு அங்குதான் இருக்கிறது. கோயிலுக்குள்ள செல்லுகிற இடத்தில் தான் சின்ன சின்ன விஷயங்களை வைத்து பெரிய பெரிய அநியாயங்களுக்கு அடி சூடப்படுகிறது. ஏன்னா சென்சிட்டிவ் இஷ்யூ, அதுவும் கருத்து செலுத்த வேண்டும் இந்த நேரத்தில் கேட்டுட்டு நே இடம் இல்லைன்னாங்க. ஆனேடியில் ஒரு எஸ்டேட் இருக்கு தெரியுமா? நான் அமைச்சர்கிட்ட கேட்டேன், அமைச்சருக்கு தொகுதி தான். அப்போ ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜ் கொண்டாருங்கன்னு, இடம் இல்லைன்னா ஆனேடியில் நூறு ஏக்கர் இருக்கு. அறநிலைத்துறையில கோடி ரூபாய் இருக்கிறது, ஆயிரம் கோடி இருக்கிறது. அறநிலைத்துறை மூலமாக கொண்டாருங்களா? பழனியில சித்தா காலேஜ் இருந்தது, அப்படி பல காலேஜ் அறநிலைத்துறைக்கு இப்போ தேவிகுமாரி காலேஜ் இருக்கு இல்லையா? கொண்டு வாங்க. எதற்கு அந்த மண் வீணாக இருக்கிறது? இது மட்டுமில்லை, என்ன இருக்கு? ஐடி பில்ல பெரிய பில்டிங் வேணும்னு குளச்சல்ல ஒரு ஒரு க தனியார் கல்லூரி வச்சிருக்க இடம் தாரேங்க. ஐந்து ஏக்கரும் அதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு தாரேன்னு போது இந்த அரசு அதை இங்கே கொண்டு வரவில்லை. ஆனால் என்ன அர்த்தம் இருக்கிறது? அவர் கட்டிட்டாரு காலேஜ், சும்மா கிடக்கு இல்லையா? கொடுக்குறேங்கிறார். அப்ப இது போல அது போல நான் இன்னொன்று கேட்டேன். kanniyakumari யில் இருக்க விவேகானந்தா காலேஜில் நான் பங்காளி, நான் ஐந்து ஏக்கர் நாற்பது ஏக்கர் இருக்கு தர சொல்லுகிறேன். இல்லை அஞ்சு ஏக்கர் தானே ஒரு ஐடி ஃபீல்டு கேட்குறேன், ஏன் வரல? இல்லை அமைச்சரால் கேட்க முடியல, பாவம். நீங்க நீங்க எனக்காக கொஞ்சம் பேசுங்களேன். நான் am not advocate. எனக்கு நான் மக்கள்கிட்ட தான் பேச முடியும், நான் குமரி மகாசபாவில் தான் பேசுவேன், உங்கள்கிட்ட தான் பேச முடியும். நீங்கள் எல்லாம் வந்திருக்க நான் கோடி புண்ணியம் சொல்லி வணங்குவேன். ஏன்னா நம்ம உங்களுக்கு பிரச்சனை, உங்கள் பிரச்சனையை நீங்கள் வரல. நான் உள்ளே வந்த உடனே ஐயாரியை நினைத்தேன். காரணம் முன்னால் வந்திருக்கிறேன். இங்கு இங்கு பக்தர்கள்லாம் வேலை பார்க்கிற காலத்தில் பிரமாண்டமாக இருக்கும், ஒரு சொர்க்க பூமிக்கு வந்தது போல இருக்கும். அதுபோல இன்னும் ஐயாறு இயங்க வேண்டும். அதை இயக்குவதற்கு இந்த Kumari maha sabha பொறுப்பேற்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக வெறும் துளவை வைத்து ஆடுகிறவர்களிடம் எங்களிடம் வாளும் இருக்கிறது வேலும் இருக்கிறது காட்டுகிற உள்நாட்டு மக்களை அணி திரட்டி நான் கொண்டு நிறுத்துவேன் என்ற உறுதிப்பாடு இந்த இடத்துல சொல்லி, நீங்கள் எந்தற்கும் கவலைப்பட வேண்டாம். ஐஆர்டி குமரியினுடைய ஒரு அடையாளம், அதை முதல் முதலாக செயல்படுத்துவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றியை சொல்லி, ஏதாவது தவறு இருந்தால் பொறுத்துக்கிடுங்க, வயசாகி போச்சு, சில பேச்சில் வந்திருக்கலாம் தவறு. ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும், வெற்றி பெறணும், நம் மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க குமரி மகாசபை வாழ்த்தி அமைகிறேன். அன்போடு.